வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாத மிதுன ராசி பலன்கள். இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை முதல் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை உள்ள மே மாத மிதுன ராசி பலன்கள் என்னவென்று பார்ப்போம். இந்த மே மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான வைகாசி மாதம் பிறக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாத மிதுன ராசி பலன்கள். மிதுன ராசி மக்களுக்கு இந்த மாதம் கலவையான நல்லதொரு பலன்களாக இருக்கும் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. மிதுன ராசி மக்களுடைய தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கை இவர்கள் கவனம் செலுத்த வேண்டிய சூழல் அதிகமாக இருக்கிறது. மிதுன ராசி மக்களுக்கு பல்வேறு வகையான பொருளாதார சவால்கள் இருக்கும் மற்றும் தங்களின் நிதி சார்ந்த செலவுகளில் ஒரே சீரான ஓட்டத்திற்கு சரியான அளவு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த மாதம் மிதுனராசி மக்களுக்கு தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும் மற்றும் அதனால் ஆதாயமும் நன்மைகளும் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் உங்கள் வணிக சுய விவரத்தில், வணிக வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் மற்றும் பழைய வணிக சிக்கல்களிலிருந்து ஒரு தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாழும் சமூகத்தில் உங்களுடைய செல்வாக்கு மிக்க நபர்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மிதுன ராசி மக்களுக்கு சாதகமான காதல் விவகாரங்களுக்கு இந்த நேரம் நல்லதொரு பொருத்தமான காலமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மிதுன ராசி மக்கள் தங்கள் உறவுகளின் தன்மை நன்றாக செழித்து மலரக்கூடிய தன்மையும் இருக்கிறது. மிதுன ராசி மக்களுடைய திருமண வாழ்வில் இருப்பவர்கள் எல்லா மகிழ்ச்சியும் அடைவார்கள். இந்த மாத பிற்பகுதியில் மிதுன ராசியினர் தங்கள் ஆரோக்கியத்தில் மட்டுப்படுத்தப்பட்ட குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருப்பது உங்கள் தேகத்தை பராமரிப்பிற்கு உண்டான முக்கியத்துவம் தர வேண்டிய சூழலும் இருக்கிறது. மே மாதத்தின் முதல் பாதி இந்த மிதுன ராசி மக்களுக்கு தொழிலும் வியாபாரமும் ஆதாயமும் நன்றாக இருக்கும். மே மாதத்தின் இரண்டாம் பாதி வெளிநாடு செல்வதற்கு சாதகமான பலன்கள் இருக்கும் நேரங்களும் கூடி வருகிறது. மாணவர்களுக்கு கல்வியில் மகிழ்ச்சியான முடிவுகள் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இருந்தாலும் இவர்கள் கல்வி கற்றல் சரி சிறிது அக்கறை காட்ட வேண்டிய சூழலும் இருக்கிறது. அதை அடைய இந்த மிதுனராசி மக்கள் அதற்காக மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. இருப்பினும் சரியான வழியில் படிப்பது, கல்வி கற்றலில் நல்லதொரு திட்டத்தை வகுத்து செயல்படுவது பொருத்தமான முன்னேற்றம் சார்ந்த முடிவுகளை உங்களுக்கு தரும். நீங்கள் அதில் மகிழ்ந்து வாழலாம். மிதுனராசி மக்களுடைய தொழில்முறையை பார்க்கும்போது இந்த மாதம் சில ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே பத்தாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறது. இதன் காரணமாக உங்கள் பணியிடத்தை சுற்றியுள்ள சூழலால் உங்கள் மனம் கெட்டுப்போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்கள் நண்பர்கள் தூரத்து உறவுகள் எல்லாரிடமும் சற்று எச்சரிக்கையாக இருந்து தூரவே நிறுத்தி நீங்கள் பழக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதனால் நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவர்களிடம் வந்து சச்சரவுகள் மூலம் சண்டையை தொடங்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்களிடம் தவறான தகவல் தொடர்பு நிலைகள் அதிகமாக இருப்பதால் உங்களை சுற்றி உள்ளவர்களுடன் சண்டையிடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக தெரிகிறது. உங்கள் வேலையில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான வலுவான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே சற்று கவனமாக இருங்கள். உங்கள் சுற்றி உள்ளவரிடம் உங்கள் நண்பரிடம் வந்து நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் தங்கள் குடும்பத்தில் தேவையற்ற சண்டை சச்சரவுகள் உருவாவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இருப்பினும் நிம்மதியான விஷயம் என்னவென்றால் மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் மற்றும் உங்கள் முயற்சிகளில் திருப்தி அடைவீர்கள் நீங்கள். இதனால் நீங்கள் நிறைய நன்மைகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்களின் பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது பெருகும் மற்றும் எந்தவிதமான ஊக்குவிப்பும் மிக அதிகமாக தேவைப்படாத இந்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு. முக்கியமாக மிதுனராசி மக்கள் தங்கள் பணியிடத்தில் சில தகராறுகளை வளர விடாதீர்கள். அதை வளரவிட்டால் உங்களுக்கு சிரமமாகும். இல்லையெனில் அது பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு அது வழிவகுக்கும் என்ற தன்மையில் இருக்கிறது. இந்த மாதம் வணிக வியாபாரிகளுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் வலுவான வளர்ச்சியும் நல்ல ஒரு ஆதாயமும் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் முன்பு இருந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு முன்னேற்ற பாதையில் நீங்கள் முன்னேறிய சூழலை நீங்கள் உருவாக்குவீர்கள். உங்கள் சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு மிக்க மற்றும் மரியாதைக்குரிய நபர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும் மற்றும் அவர்களின் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உருவாகி நீங்கள் மகிழ்ந்து வாழ்வீர்கள். புதிய நபர்களை உங்களுடன் சேர்த்துக்கொள்ள முயற்சிப்பீர்கள். அது வணிகத்திற்கு சாதகமான நேரத்தை கொண்டு வரும். அதனால் ஆதாயத்தை அடைந்து இருவரும் நலமுடன் வாழ்வீர்கள். மிதுன ராசியின் பொருளாதார நிதி என்று பார்க்கும்பொழுது உங்கள் பொருளாதார நிலையை பார்த்தால் மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கிறது. கூடுதலாக பதினோராம் வீட்டில் வியாழன், சுக்கிரன் மற்றும் உச்சமான சூரியன் இருப்பதால் பொருளாதார நிலை சீராக இருக்கும். பல வழிகளில் பண ஆதரவும் ஆதாயம் ஏற்படும். நீங்கள் வியாபாரம் செய்தால் நல்ல லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது மற்றும் வேலை செய்யும் விஷயத்தில் வேலை மூலம் பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். மிதுன ராசி மக்களுக்கு நிதிநிலை சீராக இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால் சேமிப்பில் அக்கறை கொண்டு செயல்படுவீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் பங்கு சந்தையில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் அதனால் பண ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் உருவாகி உங்களை வந்தடையும். இந்த மாதம் நிதி இணக்கத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது மற்றும் இந்த மாத தொடக்கத்தில் உங்களின் செலவுகள் யாவும் கட்டுப்பாட்டில் உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். வேறு எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களிடம் தோன்றாது, உங்களுக்கு வராது. மே மாதத்தின் இரண்டாம் பாதியில் மே பதினாலு அன்று சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். மே பத்தொன்பது அன்று சுக்கிரனும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். இதனால் பல்வேறு வகையான நிதி செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழலில் நீங்கள் இருப்பீர்கள்.
ஆதலால் உங்களால் அவற்றை புறக்கணிக்க முடியாது என்பதை உணர்ந்து சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். இதன் காரணமாக உண்டாகும் அதிகப்படியான செலவுகள் உங்களின் நிதி நிலைமையை மோசமாக்கும். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் வருமானத்தில் எந்த குறைவும் இருக்காது. செலவுக்கு தகுந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வியாழன் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் மிதுன ராசி மக்கள் தங்களின் திறமை மற்றும் கடின உழைப்பின் அடிப்படையில் நல்ல லாபத்தை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மிதுன ராசி மக்கள் தங்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்தி சேமிக்க முடியும். மிதுன ராசினியரின் ஆரோக்கியம் என்று பார்க்கும்போது ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் தங்களுடைய தேகம் நன்றாக இருக்கும். இருப்பினும் நான்காவது மற்றும் பத்தாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் மற்றும் கேதுவின் செல்வாக்கு மார்பு தொற்று, நெஞ்சகச்சளி மற்றும் ஒருவித எரியும் உணர்வை உருவாக்கக்கூடிய தன்மையில் உருவாக்கும் தன்மையில் இருக்கும். வயிற்றில் கோளாறுகள் இவைகளால் உங்களுக்கு இந்த வயிற்றெரிச்சல் போன்ற துன்பங்கள் உங்களை ஆட்டி படைக்கும். ஆதலால் வானிலையின் காரணமாக உண்டாகும் எந்த வகையான தொற்று நோயும் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். இந்த நேரத்தில் வானிலை மாற்றங்களால் நீங்கள் நோய்வாய்ப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் ஒருவித வியாதி சார்ந்த பெரிய பிரச்சனைகளை பிரச்சனைகளுடன் நீங்கள் போராடுகிறீர்கள் என்றால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அறுவை சிகிச்சை மூலம் நோயறிதல் சாத்தியமாக கூடிய சூ சூழ்நிலை இருக்கிறது. அந்த நோய்களிலிருந்து விடுபடுவதோடு இந்த தொல்லைகளிலிருந்து விடுபட்டு வெற்றி பெறவும் உங்களால் முடியும் என்று மிதுனராசி மக்கள் நம்ப வேண்டும். உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு முதல் குறிக்கோளாக இருக்க வேண்டும். மிதுன ராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும்போது நீங்கள் ஒரு காதல் உறவு இருந்தால் இந்த மாதம் உங்களின் காதல் அன்பு அன்பு நிறைந்ததாக இருக்கும். உங்கள் காதல் கனவுகள் யாவும் நிறைவேறும் நேரமாக இந்த காலம் இருக்கிறது. அன்பான கிரகமான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் மற்றும் அவர் தற்சமயம் பதினோராம் வீட்டில் இருப்பதால் உங்களின் ஆசைகள் யாவும் வலுப்பெறும். உங்கள் ஆசைகள் சிறகுகளை பெறுவதோடு சிறகு கட்டி பறப்பதும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ள அன்பானவர்களுடன் அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். மிதுனராசி மக்களுக்கு வியாழன் மற்றும் சூரியனின் தாக்கத்தால் உங்களின் வாழ்க்கை துணைவர்களிடையே ஈகோ மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையில் காதல் திருமணத்தை உறுதி செய்யக்கூடிய தன்மையிலும் இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே காதல் உறவில் இருந்தால் உங்கள் காதலியை திருமணம் செய்து கொள்வதில் தெளிவாக இருங்கள். உங்கள் பெற்றோருக்கு அறிமுகப்படுத்தி அனுமதியை பெற்று மனமுடன் வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. மே பத்தொன்பதுக்கு பிறகு மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூழ்நிலையில் சிறிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர் சில ச வேலை காரணமாக விலகி விலகிச் செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது உங்கள் காதல் உறவில் குறைவதற்கு, அன்பு குறைவதற்கு வழிவகுக்கும். மிதுன ராசியில் திருமணமானவர்களுக்கு இந்த மே மாதம் சாதகமாக இருக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதியான வியாழன் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் உங்கள் துணையுடன் அன்பு அதிகரிக்கும்.
அனுசரணையுடன் நீங்கள் வாழ்வீர்கள். உங்களின் திருமண வாழ்க்கை மங்களகரமானதாக இருக்கும் மற்றும் வாழ்க்கை துணையின் மூலம் சரியான நேரத்தில் வகையான உங்களுக்கு தேவைப்படும் பணம் மற்றும் சமூக நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்களின் அன்பான காதலுடன் பரஸ்பரமாக இணக்கம் தோன்றி நலமுடன் வாழ்வீர்கள். குடும்பத்தின் சவால்களை சமாளிக்க தம்பதிகளுக்கு இடையே ஒத்துழைப்பு இருக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த நேரத்தில் சில நல்ல செய்திகளுக்காக நீங்கள் வாய்ப்புகளை அதிகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. குடும்ப நண்பர்கள் என்று பார்க்கும்போது மிதுனராசி மக்களின் குடும்பத்திற்கு இந்த மாதம் தொந்தரவு சில உருவாகி இருக்கும். மாத தொடக்கத்தில் கேது பகவான் நான்காம் வீட்டில் தங்கி ராகு, செவ்வாய், புதன் பத்தாம் வீட்டில் அமர்வதால் குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் தேவையில்லாமல் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் சற்று குறையும். பரஸ்பர நல்லிணக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தனிப்பட்ட கருத்துக்களில் ஒட்டிக்கொள்வதால் குடும்ப அமைதிக்கு இடையூறு ஏற்படும் என்பதை புரிந்து செயல்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. மிதுன ராசி மக்கள் இதுபோன்ற சூழ்நிலைகளிலிருந்து வெளியேற முயற்சிக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் நன்றாக இருக்கும். மேலும் அவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஆதரவாக தோள் கொடுப்பார்கள் என்று உணர்ந்து செயல்பட வேண்டிய அமைப்பிற்கு. புதன்கிழமை மாலை உங்களுடைய பரிகாரம் என்பது புதன்கிழமை மாலை கோவிலுக்கு விளக்கேறிய நல்லெண்ணெய் தானம் செய்யுங்கள். புதன்கிழமையில் நாகதெய்வத்தை வணங்குவது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மேலும் விநாயகர் கவசத்தை தினமும் ஓதுங்கள். விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். முடிந்தால் மிதுன ராசியினர் புதன்கிழமை அன்று உயர்தர மரகத கல்லை வெள்ளி மோதிரத்தில் பதிந்து உங்கள் சுண்டு விரலில் அணிவது உங்களுக்கு நன்மை ஓடி வரும் என்று உறுதியாக நம்பி செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. அந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.